ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் அதுக்கு அடுத்தது வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சில பேர் நம்ம வந்து என்ன செஞ்சாலும் ஏதாச்சும் ஒரு குறை சொல்கிற மாதிரி ஒரு 4 பேர் இருப்பாங்க பாருங்கள். அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இவ்வளோ தூரம் இது பண்ணுறீங்க, இவ்வளோ ஹாஸ்பிட்டல் காமிச்சிட்டிங்க, இங்கேருந்து இவ்வளோ தூரம் போய் வீடு எடுத்தலாமா தங்கணும் அப்படி இப்படின்னாங்க. எங்கள் அம்மாவும் கொஞ்சம் மனசு மாறுற மாதிரி இருந்தாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறத கேட்டுட்டு வந்து அம்மா அம்மா நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்னாங்க. அப்பா அதுக்கப்புறம் பிடிச்சிட்டு அம்மாவை திட்டினாங்க. இது மாதிரி நீ வந்து மற்றவங்க சொல்கிறத பேச்சை கேட்டு என்ன ஆக போகிற, மற்றவங்க சொல்கிறவங்க யாராவதும் உனக்கு ஒரு ரூபா கொடுக்க போகிறாங்களா, நம்ம பொண்ணு செலவு பண்ணுறா, நம்ம வச்சுருக்க காசை வச்சு தான் நம்ம பொண்ணை பார்க்குறோம், இவ இதே பேசிட்டான்னா எவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும், ஓரளவு நார்மலாக பேசினா கூட போதும், ரொம்ப நல்லா இதாக பேசணும் ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு கூட அவசியம் கிடையாது, ஏன் அதை நீ புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கொஞ்சம் சொன்னதை கேட்டுட்டு கொஞ்சம் மனசு இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து இது பண்ணவங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எல்லாத்தையும் மாற்றிக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மாற்றிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி பார்த்துக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சு இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி பரவாயில்ல, இது வந்து இப்போதைக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு கொஞ்சம் கன்ஃபியூஸாக எனக்கு இருந்தது வந்து கொஞ்சம் சரியானுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் சேர்ந்து தங்கச்சி அழைச்சிட்டு மறு வாரமே போயிட்டு வீடெல்லாம் இங்கே பார்த்து வச்சுட்டு இது பண்ணாங்க. நான் இங்கே வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன். என் கூட வந்து அம்மாவோட தங்கச்சி சித்தி வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு யாரும் இல்லை, பசங்க எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவங்க தனியாக தான் ஊரில் இருந்தாங்க. ஒரு 3 மாதத்துக்கு மட்டும் என்னோட வாங்க சித்தி அப்படின்னேன். அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா தங்கச்சி மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க அவங்க. ஏன்னா இது மாதிரி வந்து நம்ம பொண்ணு வந்து சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் அந்த விஷயத்த வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னா அவங்க தான் சொல்லணும். அதனால் அப்படி இருக்கிறதுனால அவங்க எனக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி ஓகே, நம்ம தங்கச்சி சரியாக தான் வந்து இது பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி, கஷ்டப்படுறா அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க அந்தந்த விஷயத்த வந்து நோக்கி கொண்டுட்டு வர ஆரம்பித்தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணாலும் அதை வந்து சரியாக தவறாக நம்ம யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி தான் எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்சம் மனசும் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஹாப்பியாக எடுத்துகிட்டு போனோம்னா அது வந்து நம்மளுக்கு எல்லாமே சரியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தான் நம்மளுக்கு அது ஒரு சில விஷயங்களை வந்து நோக்கி நம்ம வாழ்க்கையில் கொண்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி நானுமே யோசிச்சுக்கிட்டு ஓரளவு இருந்தேன். அது சரியாகுதோ இல்லையோ, ஆனால் நம்மளுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை வந்து நம்ம நோக்கி ஒரு சில விஷயங்களை வந்து கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அதை இதையும் போட்டு நம்ம நினச்சிக்கிட்டு எதுவும் வந்து குழப்பிக்கிட்டு இருக்க தேவையில்ல. எதாக இருந்தாலும் சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இருந்தோம்னாலே நம்ம போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வந்து யாருக்கிட்டேயும் வந்து சொல்ல விரும்பலை. அந்த விஷயத்தையும் வந்து இது சொல்கிறதுக்கான இடங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, எதாக இருந்தாலும் நம்ம வந்து சரியாக வந்து ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது எது நடக்குதோ நடக்கட்டும்.